இன்றைய ராசி பலன் 1.5.2024. மேஷராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் விலகி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு 1.5.2024 ராசி பலன். உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உண்டாகும். எளிதில் முடியக்கூடிய காரியங்கள் கூட காலதாமதமாகும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் நிறைவேற தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சிக்கனமாக செயல்பட்டால் கடன்கள் ஓரளவு குறையும். மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய 1.5.2024 ராசி பலன். நீங்கள் மனக்குழப்பத்துடனும் கவலையுடனும் காணப்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் தாமத பலன் உண்டாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் நிதானமாக நடந்து கொள்வதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கடகராசி நேயர்களுக்கு இன்றைய 1.5.2024 ராசி பலன். உங்கள் திறமைக்கேற்ப வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று வளர்ச்சி அடைவீர்கள். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் தீரும். சேமிப்பு உயரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய 1.5.2024 ராசி பலன். குடும்பத்தில் திடீர் பணவரவு உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பாராத இனிய நிகழ்வுகள் நடைபெறும். வியாபாரத்தில் பணிபுரிபவர்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கன்னிராசி நேயர்களுக்கு 1.5.2024 ராசி பலன். நீங்கள் எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் தோன்றும். வீட்டில் ஒற்றுமை குறையும். எதையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. பொருளாதாரம் சுமாராக இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய 1.5.2024 ராசி பலன். நீங்கள் செய்ய நினைத்த செயல்கள் பாதியில் தடைப்படலாம். வீண் பிரச்சனைகள் தேடி வரும். எதிலும் கவனத்துடன் இருப்பது நல்லது. உறவினர்கள் வழியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துகளால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வராத பழைய கடன்கள் வசூலாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 1.5.2024 ராசி பலன். உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய மனிதர்களின் நட்பு மகிழ்ச்சியை அளிக்கும். பிள்ளைகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் மதிப்பும் மரியாதையும் கிட்டும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய 1.5.2024 ராசி பலன். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில தடைகள் உண்டாகும். நண்பர்களுடன் மனக்கசப்பு ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து சென்றால் எதிர்பார்த்த லாபத்தை அடையலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய 1.5.2024 ராசி பலன். நீங்கள் எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செய்து முடிப்பீர்கள். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் நற்பலனை தரும். திருமண தடைகள் விலகும். தெய்வ வழிபாடு நிம்மதியை தரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன் 1.5.2024. உறவினர்களால் மனசங்கடங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி குறையும் சூழ்நிலை உருவாகும். தொழிலில் எதிர்பாராத செலவுகள் தோன்றினாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பால் பணி சுமை ஓரளவு குறையும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன். உங்கள் பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். பெற்றோருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் அனுகூல பலன் உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்ற நிலை ஏற்படும். வருமானம் பெருகும். குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இன்று அல்லது நாளை பகிர்வோம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.